21.12 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வரும் அம்மா சாலை பணியினை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் நகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தீர்க்க ரயில்வே ஸ்டேஷன் மூலம் சேலம் தேசிய நெடுஞ்சாலை வரை 21.12 கோடி ரூபாய் செலவில் அமைக்கும் அம்மா சாலை பணியினை தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த சாலையானது 40 அடி அகலத்தில் 2.6 கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்பட்டு வருகிறது. சாலை பணி நிறைவு பெறும்போது செங்குந்தபுரம், காமராஜபுரம், ராமகிருஷ்ணபுரம், மகாத்மா காந்தி சாலை, வையாபுரி நகர், கோவை சாலை போன்ற பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும். மேலும் salem, namakal, erode, covai, திண்டுக்கல், madurai மாவட்டங்களில் இருந்து கரூர் நகரில் ஜவுளி நிறுவனங்களுக்கு பொருட்களையும் தொழிலாளர்கள் ஜவுளி நிறுவனங்களுக்கு எளிதாக செல்ல முடியும். அம்மா சாலை பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அறிவுரை வழங்கினார்.
15.2. இதுல அந்த 15 மீட்டர் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த 12 மீட்டர் வந்து இந்த பாலமும் உள்ள போயிட்டு இப்போ நேராக போயிடலாம்.
ரெண்டு கிராஸ் பண்ணி
இந்த ட்ரெயினை ஒட்டி அப்படியே நேராக ஸ்ட்ரைட் பண்ணி
உள்ள.
கேட்பீங்களா?